பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஏசாயா 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு, உங்கள் துக்கம் மாறும். அல்லேலூயா. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருக்கிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அல்லேலூயா. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே இவ்விதமான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் விசுவாசிகளாகிய நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாயிருப்பார் என்று இங்கே சொல்வதை பார்க்கிறோம். இருளான நாட்கள் நீங்கும். நீங்கள் இருளில் நடந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாயிருப்பார். அல்லேலூயா. தாவீது சொல்லுகிறார் சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு நான் பயப்படுவேன்? எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் என் ஜீவனின் பலனும், யாருக்கு நான் அஞ்சுவேன்? கர்த்தர் நமக்கு வெளிச்சமாயிருப்பதினால் இருளில் நடந்தாலும் நாம் பயப்பட தேவையில்லை. கர்த்தர் நமக்கு முன்பாக சென்று கொண்டிருக்கிறார், நம் கூடவே இருக்கிறார் என்று நாம் விசுவசிக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் மேகஸ்தம்பமாக அக்கினி ஸ்தம்பமாக வெளிச்சமாய் கூட சென்றது போல உங்களுக்கு முன்பாக செல்லுவார். கர்த்தர் உங்கள் வழிகளை செம்மையாக்குவார். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் துன்ப நாள் இன்ப நாளாய் மாறும். அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை அற்புதமாய் மாற்றுவார். எந்த காரியத்தில் துக்கத்தோடு இருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்து சந்தோஷத்தினால் நிரப்புவார். துக்கப்பட்டு புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்ற அவர் வல்லவர். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, துக்கத்தோடு தேவாலயத்துக்கு சென்ற அன்னாளினுடைய காரியத்தை நாம் பார்க்கிறோம். அன்னாள் துக்கத்தை மாற்றி சந்தோஷத்தை கொடுத்த தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். பெதஸ்தா குளத்தின் அருகிலே துக்கத்தோடு படுத்திருந்த வியாதியஸ்தனை குறித்து பார்க்கும்போது அவன் வியாதி படுக்கை மாற்றி மகிழ்ச்சியால் நிரப்பினார் என்று பார்க்கிறோம். 38 வருடமாய் எவ்வளவு துக்கப்பட்டிருப்பான். எல்லாராலும் கைவிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, தனிமையாய் அனாதையைப் போல எனக்கு உதவி செய்கிற யாருமே இல்லையே என்று சொல்லி நினைத்து புலம்பிக் கொண்டு துக்கத்தோடு இருந்த அவனுடைய வாழ்க்கையிலே இயேசு அற்புதம் செய்தார். ஹல்லேலூயா. அவன் துன்பம் இன்பமாய் மாறியது. துன்பத்தை கண்ட வருஷங்களில் சரியாய் அவனை மகிழ்ச்சியால் நிரப்பினார் என்று பார்க்கிறோம். அந்த மனிதனைப் போல நீங்களும் கூட பல கஷ்டங்கள், துன்பங்கள், கடினமான சூழ்நிலை பாதையிலே துக்கத்தோடு சென்று கொண்டிருக்கிறீர்களோ? வாழ்வதை விட சாவது மேல் என்று நினைத்து துக்கத்தோடு இருக்கிறீர்களோ? பயப்படாதீர்கள், திகையாதீர்கள். கர்த்தர் உங்கள் கசப்பான வாழ்க்கை இன்பமாக மாற்றுவார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.